Haryana மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக நயாப் சைனி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி இணைகிறார். வசந்தி, ஹரியானா மாநிலத்தில் முதலமைச்சராக நயாப் சைனி பதவி ஏற்றிருக்காரு. அவரின் பின்னணி என்ன? எதற்காக இந்த முதலமைச்சரின் மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது? இன்று மாலை 5 மணிக்கு முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கொள்கிறார் நயாப் சைனி. அவரின் பின்னணி குறித்தும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் 2019ல இருந்து பாஜக ஜேஜேபி கூட்டணி தான் ஆட்சியில இருக்காங்க. கூட்டணி ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சராக மனோகர் லால் கட்டார் வந்து இருக்கிறார். அதே போல ஜேஜேபியுடைய தலைவர் வந்து துணை முதலமைச்சராக இருக்கிறார். தற்போது இந்த 5 ஆண்டு காலம் நிறைவேற்றது அக்டோபர் மாதத்துல வந்து ஹரியானாவில மீண்டும் சட்டமன்ற தேர்தல் நடைபெறக்கூடிய சூழல்ல தற்போது மக்களவை தேர்தலுக்கான அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும் போதுதான் இந்த ஒரு விரிசல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுது. குறிப்பாக மக்களவை பொறுத்த வரைக்கும் ஹரியானாவில 10 இருக்கிறது. இதுல பாஜக முழுவதுமே போட்டியிடும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும், அதை தொடர்ந்து மக்களவை தேர்தலை இப்போது மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய கட்டார் வந்து மீண்டும் மக்களவையில வந்து அவர் போட்டியிடுவாரு அப்படின்ற ஒரு அறிவிப்பு இருக்கிறதுனால யார் அடுத்த முதலமைச்சர் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை பாஜக தரப்புல வந்து செய்கின்றது. இது வந்து கூட்டணி இருக்கக்கூடிய ஜேஜேபி கட்சிக்கும் இவங்களுக்கும் ஒரு விரிசல் ஏற்பட ஒரு முக்கிய காரணமா பார்க்கப்படுது. அந்த அடிப்படையில ஜேஜேபி தான் கொடுத்த ஆதரவை திருப்பி எடுத்ததுனால தற்போது பாஜக ஜேஜேபி கூட்டணியானது முறிந்திருக்கிறது. குறிப்பாக ஹரியானா பொறுத்த வரைக்கும் இங்கு 90 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. பாஜக இதில் 41 எம்எல்ஏக்களை கொண்டிருக்கிறது. அதே போல ஜேஜேபி வந்து 10 எம்எல்ஏக்கள், இவங்கதான் கூட்டம் ஆட்சி அமைத்திருந்தாங்க. தற்போது ஜேஜேபியோட அவங்களுடைய ஆதரவை திரும்ப பெற்றதுனால பிஜேபிக்கு ஒரு மெஜாரிட்டி அப்படின்றது வேணும். ஏன்னா மெஜாரிட்டிக்கு 46 தேவைப்படுது. அந்த அடிப்படையில தற்போது அதாவது ஒரு 12 மணி நிலவரத்துல ஹரியானா ஆளுநரை சந்தித்து பாஜகவுடைய முதலமைச்சராக இருந்த மனோகர்லால் கட்டார் வந்து ராஜினாமா கொடுத்தாரு. தாங்கள் மீண்டும் ஆட்சி அமைப்போம், குறிப்பாக சீக்கியர்களோட ஆதரவுடன் நாங்கள் மீண்டும் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு தெரிவித்தாங்க. அந்த அடிப்படையில தற்போது நயாப் சைனி இவர் வந்து ஹரியானா மாநில பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே குருக்ஷேத்ரா, அதாவது ஹரியானாவில் இருக்கக்கூடிய குருக்ஷேத்ரா அவருடைய எம்பியாவும் இருக்காரு. இவர் தான் இப்போ வந்து மனோகர் லால் கட்டார் வந்து மக்களவை தேர்தலில் போட்டியிட்டதால தற்போது இவர் முதலமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். இது குறித்து ஆளுநரிடம் ஏற்கனவே அவர்கள் கலந்து ஆலோசித்து பேசியிருக்காங்க. இன்றைய மாலை 5 மணிக்கு தற்போது அந்த முதலமைச்சராக தாம் பதவியேற்பதாகவும் அறிவிப்பு வெளியாகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி வசந்தி.